மக்களே வாங்க, வெயில் அதிகமாக இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு துணி கடையில் ஒரு பெரிய பெரிய ஷாப்புக்குள்ளே நம்ம பேசாமல் உள்ளே போயிடணும். போயிட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு துணி எடுக்கணும். எடுக்காமையெல்லாம் வரக்கூடாது. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக எடுப்போம். உள்ளே கொஞ்சம் ஏசி போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். வெளியே ரொம்ப சூடு. அப்போ அதனால் கொஞ்சம் அப்படியே ஏசி காற்றெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உள்ளே போயிட்டோம். போனால் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருந்தாங்க. சும்மா ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. அது என்னடானா ஒரு சுடி மெட்டீரியல் தான் வந்து 350, அப்புறம் வந்து 450, 500, 600. அது வந்து கிளாத் பொறுத்து நம்மளுக்கு ரேட்டு கூடுது. அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் பார்த்து தேடி எடுத்தோம். அது வந்து பூனாக்கு வந்து டெய்லரிங்க்கு வந்து அவளுக்கு வந்து மெட்டீரியல் வாங்கணும்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் எடுத்தோம். ஏன்னா அவள் தைச்சு பழகும்போது நம்ம ரொம்ப விலை ஜாஸ்தியில் துணி எடுத்தால் கட்டிங் போடும்போது வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக அந்த ஆஃபரில் 350 ரூபா மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதைத்தான் தேடி தேடி எடுத்தோம். அது என்ன பிரச்சனை இல்லை, நம்ம ஃபஸ்ட் டைம் அதை சுடி தைக்கும்போது மெட்டீரியல் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கார்த்தி கையில் வச்சுருக்கிறது தான் 350 ரூபா காட்டன் மெட்டீரியல் தான் நல்லா இருந்துச்சு. அதுக்காக நாங்கள் வந்துட்டு தான் அந்த தேடி தேடி எடுத்தோங்க. ஏன்னா எல்லாமே ஒன்றா வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம களைச்சி களைச்சி எடுக்கணும். அது போக பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டமெல்லாம் நிறைய இருந்துச்சு. அதுவும் வந்து அவங்களுக்கு எங்கே போனாலும் இது ஒன்று கண்ணில் பார்த்துட்டா விட மாட்டேங்கிறாங்க. ஃபேன்சி ஐட்டத்தை பார்த்தாங்கனாலே அவ்வளோதான் முடிஞ்சு. அது கார்த்தி இருக்கா பாருங்கள், அவளுக்கு அந்த ஒயிட் ஸ்டோனு, சில்வர் மெட்டீரியல் இது அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவள் அதை பார்த்துட்டு இருந்தாள். அப்போ நான் சத்தம் போட்டேன், வீட்டில் இருக்கிறதே போதும், தயவு செஞ்சு வாங்க, இதெல்லாம் எடுத்து எடுத்து டப்பாவில் சேர்த்தி சேர்த்தி வச்சுருக்காங்க. எத்தனை பேர் பிள்ளைங்க வந்து வீட்டில் இந்த மாதிரி டப்பா டப்பாவாக சேர்த்தி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அது எல்லாமே காசு தான். ஒரே இடத்துல முடக்கி வச்சுருக்காங்க பணத்தை. அந்த மாதிரி தான் ஒரு டப்பாவில் சேர்த்தி வச்சுருக்காங்க. அதனால நான் வந்து சத்தம் போட்டேன், சும்மா வாங்கி வாங்கி எல்லாம் டப்பாவில் சேர்த்தி வச்சுட்டு இருந்தால் அதில் இருக்கிற அதில் அந்த கம்மலெல்லாம் எடுத்து நம்ம கணக்கு போட்டாலே எவ்வளோ அமௌண்ட்டு அது ஒரே இடத்துல முடங்கி கிடக்கு. அதுக்காக சொல்லிவிட்டு நான் வேண்டாம் இருக்கிறத போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. அப்புறம் வந்துட்டு அவளுக்கு பிடிச்சது என்னென்னா மெகந்தி, அப்புறம் வந்துட்டு இந்த சின்ன சின்ன கிளிப் ஐட்டம் இந்த மாதிரி வேணும்னு சொன்னாள். சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டா. சரி கிளம்பலான்னு பார்த்தா மறுபடியும் ஆளை காணோம். எப்பா என்னடா இவங்கள இந்த கடைக்குள்ளே விட்டால் தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய வேலையாக போச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர் போட்டிருந்தனால சும்மா சுற்றி பார்த்துட்டே இருந்தாங்க. இன்னும் போதும் டைம் ஆச்சுமா, நம்ம கிளம்பலாம், எனக்கு வேறு பசி ஆயிடுச்சு, இவங்க வர்ற மாதிரியும் தெரியல. அவ்வளோதாங்க கிளம்பியாச்சு.